Hello friends, welcome back Siddhar Vaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடி அமாவாசையானது பிறக்குது. பிறக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை ஒரு கொடூர ஆடி அமாவாசை என்று சொல்லலாம். காரணம் என்னென்னா, இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகங்களிடையே பெரிய மாற்றமானது ஏற்பட போகுது. இந்த மாற்றங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்த போகுது. அந்த பாதிப்பு நன்மையான பாதிப்பாகவும் இருக்கலாம், தீமையான பாதிப்பாகவும் இருக்கலாம். நன்மையோ தீமையோ என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நேற்று மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி வந்து ரிஷபம், லக்னம் ரிஷபம் அப்படின்னா இந்த கணிப்பு வந்து கரெக்டாக பொருந்தும். அதனால் வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன் இந்த அமாவாசை மட்டும் ரொம்ப சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்கோர்ஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் ஆடி மாத அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பான அமாவாசை தான். நிறைய பேருக்கு ஆடி மாத அமாவாசை பற்றி தெரியாமையே இருக்குது. அதனால தான் இந்த அமாவாசையை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால முதல்ல ஆடி அமாவாசையுடைய விரதமும் இந்த விரதம் தோன்றிய அந்த முக்கியமான வரலாறும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க எத்தனை பேர் இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்க்குறீங்களோ அத்தனை பேருக்குமே உங்கள் வாழ்க்கையில் இந்த அமாவாசையுடைய சிறப்பு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆடி அமாவாசையுடைய வரலாறு வந்து வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆடி அமாவாசை பித்ரு காரியங்கள் செய்வதற்குரிய தினம் என்பது பலருக்கும் தெரிந்திருக்கும். இதில் அமாவாசைக்கு முந்தைய தினம் சிறப்பானது. அன்றைய தினம் ஒரு கதையை படித்த பிறகு மறுநாளான அமாவாசை என்று விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் சகல சௌமாங்கல்யத்தோடு வாழ்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். விரதம் சரி, அது என்ன கதை, அதை வந்து எப்படி நாம் கேட்கணும், எதற்காக அதை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல இப்போ வரைக்கும். அதை தான் சொல்ல போகிறேன். அதாவது அழகபுரி நாட்டு அரசன் அழகேசன் பரகிராம மிக்க அவனுக்கு வாரிசில்லாத குறை இருந்தது. அதை சரி செய்ய அரசன் அழகேசன் தன் மனைவியோடு தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். அதன் பலனாக அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த சமயம் மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தபோது ஒரு அதிசய குரல் ஒலித்தது. அவனது மகன் பருவ வயதை எட்டும்போது இறந்து போவான் என்று அந்த குரல்ல செய்தி வெளிப்பட்டது. இதனை கேட்ட உடனே மன்னன் விரக்தியில மூழ்கிவிட்டான்.
மன அமைதி வேண்டி திரும்ப பல கோவில்களுக்கு செல்ல தொடங்கினார். ஒரு நாள் காளி கோவிலில் அரசன் வழிபட்டு கொண்டிருக்கும் போது மீண்டும் அந்த அதிசய குரல் வெளிப்பட்டது. உன் மகன் இறந்த பின் அவனுக்கு திருமணம் செய்து வை. அந்த பெண்ணின் மாங்கல்ய பலத்தால் உன் மகன் மீண்டும் உயிர் பெறுவான் என்று கூறியது. இளமை பருவம் ஒரு நாள் வந்த தினம் அரசனின் மகன் இறந்து போனான். அரசன் தன் இறந்த மகனுக்கு மணம் முடிக்க பெண் தேடினார். அப்போது பெற்றோரை இழந்து உறவினர்களுடைய கொடுமைகளுக்கு ஆளான ஒரு அப்பாவி பெண்ணை அவளது உறவினர்கள் ஏமாற்றி இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். இதனால் அந்த இளம்பெண் சற்று நிம்மதி அடைந்தாள். அன்றைய தினம் இரவு நேரத்தில் இளவரசன் உடலோடு அந்த பெண்ணையும் சேர்த்து காட்டின் மைய பகுதியில் கொண்டு போய் விட்டனர். அந்த பெண்ணும் கணவன் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்று நினைத்து கொண்டிருந்தாள். விடிந்த பெண் உண்மை தெரிந்ததும் அழுது தவித்து கொண்டிருந்தாள். தனக்கு தெரிந்த தெய்வங்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லி வேண்டிக் கொண்டிருந்தாள். உலகத்தின் தாயான ஈஸ்வரி அவளது அழுகுரல் கேட்டு இறங்கினாள். இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோடு உயிர் பெற்று எழ செய்தாள். இந்த சம்பவம் நடந்த தினம் ஓர் ஆடி மாத அமாவாசை நாளாகும். தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இரண்டு போன தனது வாழ்வை ஒளிபெற செய்தது போல இந்த நாளில் அம்மனை வழிபடக்கூடிய பெண்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள். மகிழ்ந்த அம்பிகை ஆடி மாத அமாவாசைக்கு முன்தினம் அவளது கதையை படித்துவிட்டு மறுநாள் விரதம் இருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை உரியவர்களுக்கு தந்து தன்னை வழிபடக்கூடிய பெண்களுக்கு சுமங்கலித்துவம் நிலைக்கும் என்று அந்த தாய் உத்தரவிட்டாங்க. அவர்கள் இல்லத்துல அஷ்டலட்சுமி கடாட்ச நிலவு என சொல்லி அந்த இடத்துல இருந்து மறைந்தாங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்பாதையில பூமிக்கு நேராக வரும்போது அமாவாசை உருவாகுது. இதில் ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து பிது தர்ப்பணம் செய்வதற்கு ஏற்ற காலமாகும். ஆடி அமாவாசை அன்று காலையில் எழுந்து 6 குளங்களில் நீராடி சூரிய உதயத்திற்கு முன்பே எள் தர்பைப்புல் ஆகியவற்றை கொண்டு தர்ப்பணம் செய்து வருவது நல்லது. அத்தோடு வீடுகள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை வைத்து வழிபட வேண்டும். அவர்கள் மனம் மகிழ்ந்தால் நமது வாழ்வில் மகிழ்ச்சி பெருகும். ஸோ இப்போ தெரியுதா இந்த ஆடி அமாவாசையுடைய சிறப்பு? இப்போ ஆடி அமாவாசையுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ ஆடி அமாவாசையில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபம் அப்படின்னா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி ரிஷப ராசி அப்படின்னா இந்த கணிப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கிரகநிலைகள் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் விரையாதிபதி செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறாரு.
மேலும் தொழிற்ஸ்தானத்தில் வகரமாக சங்கரிக்கக்கூடிய சனியை வந்து பார்க்கிறாரு. எனவே தடைகளும் தாமதங்களும் இனி அதிகரிக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய தொல்லைகளும் அடிக்கடி வந்து அலைமோதும். அவ்வப்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஆலய வழிபாடு நன்மைக்கு வழிவகுக்கும். அதனால் ஆலய வழிபாடு செய்யுங்க. குருவுடைய பார்வை உங்கள் ராசிநாதன் மீது பதிகிறதுனால காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடும். இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நவக்கிரகங்களில் சுபக்கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய குரு பகவான் அவர் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு கருதப்படுறாரு. அந்த குரு உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல ராகுவோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு. அவருடைய பார்வைக்கு பலன் உண்டு என்பதனால அந்த அடிப்படையில் சில நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே தாய்வழி ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களிடையே ஏற்பட்ட மனக்கசப்புக்கெல்லாம் உங்களுக்கு மாறும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா என்று சிந்திப்பீர்கள். தொழிலை விரிவு செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிக்கு கேட்ட இடத்துல தொகை கிடைக்கும். ஸோ தொழிலை வந்து நீங்கள் மாற்றுறதா இருந்தால் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். அப்புறம் குருவுடைய பார்வை ரேகஸ்தானத்தில் பதிகிறதுனால இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு ஆரோக்கிய தொல்லை உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். ரண சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை இருக்கும். சாதாரண சிகிச்சையிலே நோய் குணமாகறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகுவோடு குரு இணைந்திருக்கிறதுனால பயணங்கள் செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். தூர தேசத்தில் இருந்து கூட அழைப்புகள் வரலாம். கேதுவின் மீது குருவுடைய பார்வை பதிகிறதுனால ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை பதிகிறதுனால இழப்புகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். விலகி இருந்த சொந்தங்கள் மீண்டும் உங்ககிட்ட வந்து இணைவாங்க. பழைய தொழிலை கொடுத்து விட்டு புதிய தொழிலை தொடங்கக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆர்வம் சக்ஸஸ் ஆகும். மாற்றம் போன்றவர் அவரவர் வாழ்க்கை தரத்திற்கு ஏற்ற விதம் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அமையும். வரக்கூடிய மாற்றங்கள் வளர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அதனால் ஏற்றுக்குங்க. அப்புறம் ஆடி மாதம் இந்த அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசியில் புதன் வருவார். உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக அவர் இருப்பார். அவர் சுகஸ்தானத்தில் வருவது உங்களுக்கு நன்மைதான். புத சுக்கிர யோகமானது ஏற்படும். இந்த நேரத்தில் சுக்கிரன் மீது குருவுடைய பார்வை பதிகிறதுனால இது ஒரு இனிய டைமாக உங்களுக்கு அமையும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம். மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். தொழில் வெற்றி நடைபோடும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து சேரும். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு பாசிட்டிவாகவும் சில விஷயங்கள் நடக்கும்.
ஆக மொத்தம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து இப்படி மாறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.